Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கு புதிராக வரக்கூடியது. புதிர்களுக்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. புதிர்களுக்கான குறிப்புகளை மேலும் பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, இது வந்து நான் ஏற்கனவே 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்லுன்னு சொல்லிட்டேன். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடியது. அடுத்த குறிப்பு ரொம்ப எளிமையானது. மறதி அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மறதி என்பதன் எதிர்ப்பதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை நம்ம சொல்லிட்டு மறந்துடாமல் இந்த வகையில் வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். மறதி அப்படிங்கிறதுக்கு நம்ம மறந்துடுறோம் இல்லையா சில விஷயங்களை, அதை இந்த சொல்ல சொல்லி கூட மறதி அப்படின்னு கூட சொல்லுவோம். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடிய. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.